உங்களோட மெரிடைம் ட்ரீமை நம்பிக்கையோட தொடங்குங்க. அமிட் அண்ட் மர்ஸ்க் பெண்கள் கடல்ல தலைமை தாங்குறதுக்கு சப்போர்ட் பண்றாங்க. சோ இப்பவே பிஇ மெரைன் இன்ஜினியரிங் கேடட்ஷிப் ப்ரோக்ராம்ல அப்ளை பண்ணுங்க.
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கண்மணி. இன்றைய நிகழ்ச்சியில நம்முடன் இணைந்திருப்பவர் ராம்ஜி சுவாமிகள் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்றைய நிகழ்ச்சியில குரு பெயர்ச்சி பத்தி தான் உங்ககிட்ட நான் கேட்க போறேன். ஸோ குரு பெயர்ச்சி அப்படின்றது என்ன?
ஒவ்வொரு வருடமும் இந்த உலகமே, ஒட்டுமொத்த உலகமே எதிர்நோக்கி இருக்கின்ற ஒரு அற்புதமான விஷயம் என்றால் அது குரு பெயர்ச்சியைத்தான் நாம் சொல்ல வேண்டும். குரு அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு அம்மா வந்து ஒரு குழந்தையை இடுப்புல வைத்துக் கொண்டு தன்னுடன் வைத்துக் கொள்ள ஆசைப்படுகிறார். ஒரு அப்பா அந்த குழந்தையை தோளில் தூக்கி தான் காணாத உலகத்தை நீ பார் என்று தோளில் தூக்கிக் கொள்கிறார். அந்த அப்பா தான் அந்த குருவை அறிமுகப்படுத்துறார். அம்மா தான் அப்பாவை அறிமுகப்படுத்துறார், அப்பா குரு அறிமுகப்படுத்துறார். அந்த குரு தெய்வத்தை அறிமுகப்படுத்துகிறார். அதனாலதான் பெரியவங்க மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லுகிறார்கள். இந்த குரு பெயர்ச்சி ஏன் இத்தனை சிறப்புற்று விளங்குகிறது ஒவ்வொரு வருடமும் அப்படின்னா, இந்த குரு பலம் இருந்தாதான். ஒரு கல்யாணம் ஆயிடுச்சா குரு பலம் வந்தாச்சா கேக்குறாங்க. ஒரு ஒரு குழந்தை பிறக்க போதா குரு பலம் வந்தாச்சா, எதா இருந்தாலும் குரு பலம் வந்தாச்சாங்கிறது தான் அடிப்படை கேள்வி. குருவினுடைய பலம் இருந்தால்தான் ஒரு வாழ்வு செம்மை பெறும் என்பது ஒரு தீர்க்கமான நம்பிக்கை. ஒவ்வொரு வருடமும் குருவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருடத்திற்கு ஒரு பாகை, ஒரு ஒரு முப்பது டிகிரியை டிராவல் பண்றார். மகரத்திலிருந்து கும்பத்திற்கு போகிறார், கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார், மீனத்திலிருந்து மேஷம் ஒரு தடவையும். அவ்வகையில இந்த வருடம் குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு வருகிறார். அந்த வரும் தேதிகள்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே மே மாதம் பதினைந்தாம் தேதி குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அவ்வகையிலே ஒவ்வொரு ராசிக்கும் உரிய பலன்களை பார்த்து விடலாம்.
முதல் ராசியான மேஷம் ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும்?
மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே பனிரெண்டு கூடைய குரு பகவான், பனிரெண்டு கூடைய விரையாதிபதி, அந்த விரையாதிபதி குரு பகவான் மூன்றாம் வீட்டில் மறைகிறார். மூன்றாம் வீடு அப்படிங்கிறது என்னன்னா விபரீத ராஜ யோகத்தை தருகிறார். அது என்ன விபரீத ராஜயோகம்? சார் நான் சும்மா இருந்தேன் சார், எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய வாய்ப்பை கொடுத்துட்டாரு குரு பகவான். நான்லாம் இவ்வளவு பெரிய ஆளாவேன்னு நினைக்கவே இல்லை. எனக்கு திடீர்னு பார்த்தாங்க, திடீர்னு எனக்கு இது வந்து செலெக்ஷன் ஆயிட்டேன். பாத்தீங்கன்னா நீங்க தான் இந்த டிபார்ட்மெண்ட் ஹெட்டுங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க போன்ற விஷயங்கள் எல்லாம் ஒரு ரோலிங் பேசிஸ்ல, ரொட்டேஷன் பேசிஸ்ல வரக்கூடியது இந்த வருடம் எனக்கு கொடுத்துட்டாங்க. இந்த வருடம் நான் வந்து எனக்கு சீனியாரிட்டி வரும் பார்த்தா இப்போ இன்னொரு பத்து வருஷம் ஆகும் சார் எனக்கு ப்ரொமோஷன் வர்றதுக்கு. நான் போன வருடம் பண்ண ஆக்டிவிட்டிஸை பார்த்துட்டு எனக்கு திடீர்னு இந்த வருஷம் டபுள் ப்ரொமோஷன் மாதிரிலாம் கிடைச்சிருச்சு சார். இப்போ நான் தான் சார், என் சம்பளமும் ஃபிஃப்டி பர்சன்ட் அதிகமாயிடுச்சு சார். அற்புதமான விஷயம். அப்படியே லைஃபை தலைகீழ மாத்தி போடுறாரு குரு பகவான். பன்னிரெண்டு குடையவர், விரயத்தை மட்டுமே தந்து கொண்டிருந்த குரு பகவான் இனி அந்த விரயத்திலிருந்து கிடைக்கக்கூடிய லாபங்களை தருகிறார்.
சோ அந்த குரு பகவான் மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடியவர் உங்களுடைய வீடு, மாடு, மனை போன்ற விஷயங்கள், அதாவது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடன் பிறந்தவர்களால் ஏற்படக்கூடிய தைரியஸ்தானம், உப தைரியம். மூன்றாம் இடம் என்பது தைரியஸ்தானம். எந்த காரியத்தை செய்தாலும் ஒரு தைரியம் வேண்டும். தைரியம்தான் வாழ்க்கை, பயம்தான் மரணம். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். தைரியம்தான் வாழ்க்கை. குரு பகவான் மூன்றாம் வீட்டில் இருக்கும்போது தைரியத்தை கொடுக்கிறார். குரு பகவான் மூன்றில் இருப்பவர் அண்ணா தம்பி கூட பிரச்சனை. எப்ப பார்த்தாலும் நம்ம கூட எங்க அண்ணனுக்கு இதே வேலை சார், நான் எங்க போறேனோ அங்கேயே அவரு வந்து ஒம்பளுக்கிறதே அந்த அளவுக்கு ஒரு வேலையை வச்சிருக்காங்க. அதெல்லாம் சரியாயிடும். மூன்றாம் வீடுங்கிறது சகோதரஸ்தானம், சகோதரர்களுடைய மகிழ்ச்சியை உண்டு பண்ணுகிறார். மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழை பார்க்கிறார். ஏழுங்கிறது திருமணஸ்தானம். திருமணஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணமாக போகிறது. யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலையோ, அது என்னமோ பேர் தெரியல குருஜி, நான் எங்க போனாலும் என்னை மட்டும் ரிஜெக்ஷன் பண்ணிடுறாங்க, என் மூஞ்ச பத்தியே கண்டுபிடிச்சிடறாங்க, அது என்னன்னே தெரியல சார். பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கம்பெனிலாம் வேலை செஞ்சிருப்பாங்க. ஒரு ஒரு லவ் சொல்ல முடியாது, ஒரு பெண் மனதில் இடம் பிடிக்க முடியாது. அது ரொம்ப கஷ்டம் சார் உலகத்தில். It is very tough job. ஏன் அப்படின்னா இவங்களுக்குன்னு ஒரு பேராமீட்டர்ஸ் வச்சிருப்பாங்க. அந்த பேராமீட்டர் நமக்கு பிடிச்ச பேராமீட்டர் இவங்களுக்கு பிடிக்காது, இவங்களுக்கு பிடிச்ச பேராமீட்டர் நம்ம அது வேற. இப்பெல்லாம் நிறைய பேர் புரட்சிலாம் விரும்புறாங்க. அதனால இவங்களுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சில பேர் பாடி பில்டர்லாம் விரும்புறாங்க. நம்மளால என்ன முடியுமோ அவங்களால தான் நம்மளால முடியும். ஸோ அப்போ ஸோ குரு பகவான் ஏழாம் வீட்டை பார்க்கும் பொழுது அதற்கேற்றபடி உடல்நிலையை உங்களுக்கு செட் பண்ணி நீங்களும் உங்களையும் வந்து அவர்கள் செலெக்ஷன் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு திருமண வாழ்க்கை. நிறைய பேர் முன்னெல்லாம் வந்து சுயம்பரம் வச்சுட்ட பெண் தான் ஆணை செலக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம ரொம்ப அழகா பஜ்ஜி போண்டாலாம் வாங்கி சாப்பிட வச்சு ஆண் பெண்ணை செலக்ட் பண்ற மாதிரி மாத்தி விட்டோம். பார்த்தீங்கன்னா நல்ல வேலைக்கு அப்படி அப்படியே இருக்கிறது ஓட்டிக்கிறது நமக்கு நல்லது. இல்லை இவங்களெல்லாம் நம்மளை செலெக்ஷன் பண்ண விட்டாங்கன்னா இங்க யாருக்குமே கல்யாணம் ஆகாது. ஸோ அப்போ மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழை பார்ப்பதால் ஃபாரின் போற யோகம் கிடைக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரான்ஸ் விசா கிடைச்சிருச்சு, ரெண்டு வருஷத்துக்கு விசா. அடே அப்பா பாடுறா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு வருஷத்துக்கு நீங்க சின்கன் கண்ட்ரிஸ் எல்லாத்துக்கும் போயிடலாம் சார். நிறைய இடத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்படிதான் சார் சொல்லிட்டு இருக்காங்க. சுவிட்சர்லாந்து வரைக்கும் போய் அங்கிருந்து பஸ் பிடிச்சி பிரான்ஸுக்கு போயிடுறாங்க, அங்கிருந்து பஸ் பிடிச்சி டென்மார்க் போயிடுறாங்க. இவ்வளவுதானாடா உலகம். சிங்கப்பூர் போய் பஸ் பிடிச்சி மலேசியா போயிடுறாங்க. பஸ்லயே டிராவல் ஆகிறாங்க சார். ஆனா நம்ம தான் நினைச்சிட்டு இருக்கோம் இதெல்லாம் உலக மகா கண்ட்ரிஸ் போறதெல்லாம் ரொம்ப கஷ்டம்னு. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஏழாம் மீட்டர் இருக்கக்கூடிய குரு பகவான் போன எனக்கு இதெல்லாம் அங்க இருக்கிற கிளைண்ட் சொல்லி தெரியும். நான் பிரான்ஸ்ல இருந்தேன் குருஜி, இப்ப நான் டென்மார்க் வந்துட்டேன். என்னமோ பெரிய கண்டம் விட்டு கண்டம் தாண்டிட்டாரு. நம்ம ஒரு திருவள்ளூர்ல இருந்து அரக்கோணம் போறது, அரக்கோணத்துல இருந்து செங்க சென்னை வர மாதிரி இவங்க நினைச்சு அவ்வளவுதான். நம்ம ஆனா பார்க்கும்போது நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், பெரிய விஷயம் மாதிரி. அந்த ஏழாம் மீட்டர் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களை தூக்கி கனடால உட்கார வச்சு ஜில்லுன்னு. சில பேருக்குலாம் டிசம்பர் மாசம் வேலை கிடைச்சிரும்.
அவ்வளோ பாவம், அங்க போயிட்டு minus twenty degree minus fifteen degree ரொம்ப கஷ்டம். இந்த குரு பகவான் ஜில்லுன்னு வச்சிருப்பாரு உங்களை. இந்த வருடம் மேசராசிக்காரங்க இந்த ஊரே வேணாம், I don't like this pollution culture, நான் ஒன்லி அமெரிக்கால மட்டும்தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரே துக்கா தூக்கி குரு பகவான் மேல வச்சிருவார். சார் நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா அங்க போய் என்ன பண்றதுன்னு தெரியாது சார், அங்க போய் என்ன சாப்பிடுறதுன்னு தெரியாது, எப்படி வாழ்றதுன்னு தெரியாது. ஸோ ஏதோ ஒரு நம்பிக்கை, ஏழாம் வீட்டு குரு பகவான் இருக்கும் பொழுது நம்மளுடைய படிப்பு, நம்மளுடைய அறிவு எப்படியா இருந்தாலும் நம்ம படிச்சதுனாலதான் அங்க வேலை கிடைக்கும். அதனால நம்மள நம்மளை படிச்சவன் அவன் நினைச்சிட்டு இருப்பான், அப்படியே வச்சு ஓட்டிக்க வேண்டியதான். குரு பகவான் ஏழை பார்க்கிறார். அடுத்து குரு பகவான் ஏழாம் பார்வையாக உங்களோட ஒன்பதாம் இடத்தை பாக்கியஸ்தானம், அதிர்ஷ்டம். நான் ஏதோ பண்ண போக அது எதுமோ ஆயிடுச்சு. நம்ம ஒரு பக்கம் வண்டியை லெப்ட்ல விட்டா அது ஒரு பக்கம் ரைட்ல போகுது, ஆனா கரெக்டா இடத்துக்கு போய் சேர்ந்துருச்சு. அது எப்படி போச்சுன்னு எனக்கே தெரியாது. இந்த நானும் ரவுடி தான் படத்துல ஒரு மாதிரி கடைசி சீன்ல பாத்தீங்கன்னா ஒண்ணு தானே பண்ண சொன்னேன், இப்ப ரெண்டு பண்ணிட்டேன், எடுத்துக்கோ, டேக் this அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அதுல சொல்லுவார், உனக்கு கத்தியை பிடிக்குதாங்கிறது கத்திக்கு யாரு பிடிக்குதோ அந்த மாதிரி நமக்கு புகழ பிடிக்குதாங்கிறது புகழுக்கு நம்மளை பிடிக்கணும். ஸோ ஒன்பதாம் வீட்டை இந்த குரு பகவான் பாக்குறதுனால உங்களுக்கு குரு பகவானுக்கு உங்களை பிடிச்சிருச்சு, அவ்வளவுதான், இந்த வருடம் ஜெயிச்சிட்டீங்க. அடுத்ததாக பதினொன்னாம் வீட்டை குரு பகவான் பார்க்கிறார். மாமனாரோட மாமியாரோட சண்டை, நிறைய பேர் வீட்டுல இந்த பிரச்சனை இருக்கும். அந்த மாமனார் மாமியார் சண்டையெல்லாம் சரியாயி அவங்கள்ட்ட ஒரு நல்ல பேர், அப்பா அம்மாட்ட நல்ல பேர் கண்டிப்பா எடுத்துடலாம். நீ என்ன பண்ணாலும் அவங்க சரி பாராட்ட தான் போறாங்க. மாமியார்ட்ட நல்ல பேர் எடுக்கிறதா ரொம்ப கஷ்டம். சோ அது இந்த வருடம் உங்களுக்கு நல்ல நண்பர்கள் போன்றெல்லாம் கிடைப்பாங்க. மேசராசிக்காரர்கள் குரு பெயர்ச்சியால் சூப்பரா இருக்க போறீங்க. நூற்றுக்கு இருநூறு மார்க். அதுல யாருக்கெல்லாம் குரு பகவான் நான் வீக்குன்னு சொல்றனோ, குரு பகவானுடைய இருக்கின்ற ஸ்தானம் சரியில்லை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்றோமோ அவர்களெல்லாம் இப்பயே பரிகாரம் சொல்லிடுறேன். மூன்று கோயில்களுக்கு செல்ல வேண்டும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கும்பகோணம் அருகில் இருப்பவர்கள் ஆலங்குடி அப்படிங்கிற திருக்கோயிலுக்கு போய் அங்க போய் ஆபத்சகாயேஸ்வரர், அங்க இருக்கிற சுவாமி, அங்க இருக்கிற குரு பகவான வழிபடுதல், தட்சிணாமூர்த்தி. சென்னை சரௌண்டிங்ல இருக்கிறவங்க எல்லாம் பாடி, நம்மளுடைய சென்னை பாடி, அம்பத்தூர் பாடியில இருக்கிற திருவலியதாயம்னு பேரு, இங்க இருக்கிற கோயில்ல இருக்கிற குரு பகவான வழிபடுதல் குருஸ்தலம். அதே மாதிரி திட்டைன்னு ஒரு ஊர் இருக்கு, திட்டை கும்பகோணம் பக்கத்துல தான். அந்த திட்டைங்கிற ஊர்ல சென்று குரு பகவான வழிபடுதல் சிறப்பு. எப்படி வழிபடணும்? குருவுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாத்தி குரு பகவானுக்கு கொண்ட கடலைன்னு சொல்லுவாங்க, மூக்கு கடலை, அந்த கடலையை மாலையாக போட்டு அதே மாதிரி குரு பகவானுக்குரிய தயிர் சாதம் நிவேத்தியம் பண்ணி குரு பகவானுக்கு முல்லை மலர்களால் நீங்கள் அதை அர்ச்சித்து குருவை போற்றி வணங்க உங்களுக்கு குரு பகவான் சகலவிதமான ஆஹ் தோஷங்களையும் பரிகாரங்களாக நிவர்த்தி அடைகிறார். விருஷபத்வஜாஜ வித்மஹே கிரிணிஹஸ்தாய தீமஹே தன்னோ குரு பிரச்சோதயாத் அப்படிங்கிறது தான் குரு பகவானுடைய காயத்ரி. திரும்பவும் சொல்றேன், விருஷபத்வஜாஜ வித்மஹே கிரிணிஹஸ்தாய தீமஹே தன்னோ குரு பிரச்சோதயாத். இதை நீங்கள் ஒவ்வொரு நாளும் சொல்லி வர இந்த குருவால் பாதிக்கப்படக்கூடியவர்கள் எல்லாம் இந்த பரிகாரங்களை நீங்கள் செய்து கொள்ளலாம். இதை நீங்க நெய் விளக்கு ஏற்றி வைத்து வழிபடுதல் இன்னும் சிறப்பு.